சிவாய நம. நாம் பார்க்கக்கூடிய திருத்தலம் உத்தவேதீஸ்வரர். கும்பகோணத்துக்கு அருகாமையில் குத்தாலம் என்கின்ற திருவூரிலே அமைந்துள்ளது. இங்கு இருக்கக்கூடிய திருத்தலத்தின் வரலாறு என்னவென்றால், இங்கே சுவாமியும் அம்பாளும் இறைவன் கைலாயத்திலிருந்து இங்கே வரும்போது இங்குதான் அம்பாளை பார்த்திருக்கின்றார். அப்போது அம்பாளுடைய நிச்சயதார்த்த நிகழ்வு இங்கு நடைபெற்றது. இந்த நிச்சயதார்த்தம் நடைபெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த திருத்தலம் முத்தால மரத்தின் அடியிலே
சிவ சிவ என்றே நாளும் எண்ணும் நெஞ்சம் தெளிவாகும்.
நிச்சயதார்த்த நிகழ்வு நடைபெற்றது. அந்த உத்தால மரத்தின் அடியிலே சாமியுடைய திருப்பாதம் அமைந்திருக்கின்றது.
சிவநிலை கோலம் காணும் கண்களில் ஞானம் ஒளியேறும்.
அனைவரும் கண்டு இறைவனை மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த உத்தால மரம் மிகவும் சிறப்புடையது.
சிவ சிவ என்றே நாளும் எண்ணும் நெஞ்சம் தெளிவாகும்.
நாம் பார்க்க கண்கூடி வேண்டும்.
சிவநிலை கோலம் காணும் கண்களில் ஞானம் ஒளியேறும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய
போகும் பாதை எங்கும் உன்னை புவி வணங்கி பேசும்.
தெய்வம் சாபநாதர். இவர் சாபங்களை போக்கக்கூடியவர்.
புகழ் மணக்கும் நாமம் அதனால் என்றும் புனிதம் வாசம்.
நடராஜர் திருமேனியோடு எழுந்திருக்கின்றார்.
சிற்றம்பலமே சிந்தை பலமே சொல்வாயே சிவமே.
நமது இந்த திருத்தலத்திலே திருஞான சம்பந்த பெருமான் மற்றும் அப்பர் பெருமான் மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனார் மூவர் தேவாரம் இங்கு பாடப்பட்டு இருக்கக்கூடிய திருத்தலம் இந்த திருத்தலம்.
சிற்றம்பலமே சிந்தை பலமே சொல்வாயே சிவமே. சிவ அருணாச்சல சிவ ஓம் நம சிவாயா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஓம் நம சிவாயா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம் நம சிவாயா. சிவ சிவ என்றே நாளும் எண்ணும் நெஞ்சம் தெளிவாகும். சிவநிலை கோலம் காணும் கண்களில் ஞானம் ஒளியேறும்.
இந்த திருத்தலத்திலே சுவாமியும் அம்பாளும் மிகவும் அழகாக காட்சி அளிக்கின்றார்கள். இந்த கோபுர தரிசனங்கள்லாம் மிகவும் சிறப்புடையதாக இருக்கின்றது. இங்கே அமையப்பட்டிருக்கக்கூடிய சுதை சிற்பங்கள்லாம் மிகவும் அழகாக இருக்கின்றது. இங்கே மங்கள சனீஸ்வரர் என்கின்ற எழுந்த சனீஸ்வர பகவான் மங்கள சனீஸ்வரர் என்று திருப்பெயரோடு எழுந்திருக்கின்றார்.
அன்பை நாடும் உள்ளம் யாவும் அனுதினம் சொல்லிடும் சிவ சிவ ஓம். அருளை தேடும் அடியார் நாவில் பரவி எழுந்திடும் சிவ சிவ ஓம்.
கோபுரங்களிலே சுவாமியுடைய நிச்சயதார்த்த நிகழ்வு சுதை சிற்பங்களாக வடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு.
அன்பை நாடும் உள்ளம் யாவும் அனுதினம் சொல்லிடும் சிவ சிவ ஓம்.
இந்த திருக்கோவிலே அடுத்ததாக இருக்கக்கூடிய நிகழ்வு
அருளை தேடும் அடியார் நாவில் பரவி எழுந்திடும் சிவ சிவ ஓம். அஞ்சல் என்றுதான் சொல்லும் செஞ்சடை சிவன் தோற்றம் அகவெளி தன்னில் தரிசனம் காட்டும் அதுவே சிவ சிவ ஆதிபாதமே சிவ சிவவோம், அந்த ரூபமே சிவ சிவவோம், அருணாச்சலமும் கருணாரசமும் எல்லாம் சிவமயமே.
இங்கு விநாயகர் பெருமான் வந்து குபேர விநாயகராக காட்சியளிக்கின்றார். அதனை நாம் காண இருக்கின்றோம். இந்த குபேர விநாயகரை வழிபட்டால் நம்மளுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்வு ஏற்படும். இரண்டு புறமும் குபேரங்கள் இருக்கின்றார்கள். விநாயக பெருமான் இருக்கின்றார். இந்த குபேர பெருமான் வேறு எங்கேயும் இல்லை. இது மிகவும் சிறப்புடையது.
சிவ சிவ என்றே நாளும் எண்ணும் நெஞ்சம் தெளிவாகும். சிவநிலை கோலம் காணும் கண்களில் ஞானம் ஒளியே.
சுவாமியும் அம்பாளும் உற்சவ திருமேனி மணவாளநாதர், அதாவது திருமணத்துக்கு தயாரான நிகழ்வாக இருக்கின்ற நிகழ்வு உற்சவராக எழுந்தருளிருக்கின்றார். இவர்தான் உத்தவேதீஸ்வரர். சுவாமியை மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். திருமணமாகாத அன்பர்கள் மற்றும் நிச்சயதார்த்தம் நடைபெற இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். இறைவனை காண கண்கோடி வேண்டும்.
ஆகச் செய்வதும் போகச் செய்வதும் ஐயன் நாமம் சிவ சிவவோம்.
சிவாய நம, சிவாய நம.
வேகம் தருவதும் யோகம் பொழிவதும் சோணாச்சலனின் சிவ சிவவோம்.
அருள் பெரும் சோதி, அருள் பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் சோதி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம என்று மனம் மெய்களாலே வேண்டிக் கொள்ளுங்கள்.
ஆகச் செய்வதும் போகச் செய்வதும் ஐயன் நாமம் சிவ சிவவோம். வேகம் தருவதும் யோகம் பொழிவதும் சோணாச்சலனின் சிவ சிவவோம்.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய தெய்வம் அம்பாள்.
அனல் முகத்துடன் தோன்றும் அனலை ஆற்றுமோர் கோலம் அழகிய மலையாய் அதிசய நிலையாய் காட்டிடும் சிவ சிவவோம்.
அவளுடைய திருமேனி திருநாமம் தற்போது அருள்மிகு அரும்பவன முலையம்மை என்கின்ற திருப்பெயரோடு இறைவன் காட்சியளிக்கின்றார்.
ஐந்தெழுத்திலே சிவ சிவவோம், ஆளும் ஜீவனே சிவ சிவவோம். எங்கும் சிவமே எல்லாம் சிவமே யாவும் சிவமயமே.
இந்த திருப்பெயர் மிகவும் சிறப்புடையதாக இருக்கின்றது. இந்த அம்பாளை நாம் காண கண்கோடி வேண்டும். மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய அன்பர்கள், திருமணம் நடைபெறாத இருக்கிறவர்கள் அனைவரும் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள்.
சிவ சிவ என்றே நாளும் எண்ணும் நெஞ்சம் தெளிவாகும்.
சிவாய நம, சிவாய நம, ஓம் சக்தி பராசக்தி என்று மனமா மெய்களாலே மனதார வேண்டிக் கொள்ளுங்கள்.
சிவநிலை கோலம் காணும் கண்களில் ஞானம் ஒளியேறும். சிவ சிவ என்றே நாளும் எண்ணும் நெஞ்சம் தெளிவாகும்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள், இங்கு நமது சமய குருவராக இருக்கக்கூடிய, அதாவது திருமடங்களில் இருக்கக்கூடிய
சிவநிலை கோலம் காணும் கண்களில் ஞானம் ஒளியேறும். போகும் பாதை எங்கும் உன்னை புவி வணங்கி பேசும். புகழ் மணக்கும் நாமம் அதனால் என்றும் புனிதம் வாசம்.
மடாதிபதிகள் மற்றும் ஆரூர் பெருமான் நம்பி ஆரூரன், அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கு எழுந்தருளி
சிற்றம்பலமே சிந்தை பலமே சொல்வாயே சிவமே.
இந்த கைலாய காட்சிக்கு சுவாமியுடைய திருமண நிகழ்வில், அதாவது நிச்சயதார்த்த நிகழ்விலே கலந்து கொண்டு வந்திருக்கின்றார்.
சிற்றம்பலமே சிந்தை பலமே சொல்வாயே சிவமே.
அப்போது சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு உடம்பிலே புற்காயங்கள் இருக்கின்றன. அந்த புண்காயங்களோடு வர தயங்குகின்றார். அப்போது சுவாமி என்ன சொல்கின்றார், அந்த துல திருக்குளத்திலே குளித்து வந்தால் எந்த ஒரு நோயும் தீ நீங்கி நீங்கும் என்பதற்காக இறைவன் குளிக்க சொல்கின்றார். அவ்வாறு குளித்து வெளியே வந்தவுடன் சுவாமியுடைய திருமேனியில் இருக்கக்கூடிய நோய்கள்லாம் தீர்வு ஏற்படுகின்றது. அனைவரும் குளித்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள்.